அகில இந்திய அளவில் ஆணழகன் போட்டியில் பங்கேற்று மிஸ்டர் இந்தியா பட்டம் வென்ற மீஞ்சூர் மணிகண்டன் திடீரென உடல்நலம் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் பாடி பில்டிங் இளைஞர்களிடையே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. நண்பர்களின் சூழ்ச்சி உயிரை பறித்ததா அல்லது ஊக்க மருந்து உயிரை குடித்ததா? குடும்பத்தினர் மற்றும் மருத்துவர்கள் கூறுவது என்ன?
Hey mama, I'm gone. Can't catch you, never see.
கர்லாக்கட்டை போன்ற கைகள், கட்டுக்கட்டான தசைகள், 6 பேக்கா 8 பேக்கா என தெரியவில்லை. பழனி படிக்கட்டு போன்று வரிசையாக அமையப்பெற்ற மசில்ஸ். 7 முறை மிஸ்டர் ஒலிம்பியா வென்ற அர்னால்ட் ஸ்வாஸ்னேக்கருக்கு எந்த விதத்திலும் குறைந்தவர் இல்லை என்கிற தோற்றம். இப்படி மிஸ்டர் இந்தியா போட்டியில் தோன்றி ஆணழகன் பட்டத்தை கைப்பற்றி சென்றவர்தான் இந்த மீஞ்சூர் மணிகண்டன். தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றி வாழ்வில் உயர்ந்த இந்த ஆணழகன் தற்போது உயிரோடு இல்லை என்பதுதான் சோகத்தின் உச்சம். இளைஞர்கள் பலருக்கும் முன்னோடியாக திகழ்ந்த மணிகண்டனின் உயிரை பறித்தது எது? நண்பர்களின் சூழ்ச்சியா அல்லது ஊக்க மருந்தா? நடந்தது என்ன? திருவள்ளூர் மாவட்டத்தின் அர்னால்ட் யார் என்று கேட்டால் இளைஞர்கள் யோசிக்காமல் கையை காட்டுவது மீஞ்சூர் மணிகண்டனைத்தான். அவரது ஆஜானுபாகுவான தோற்றமும் கட்டுமஸ்தான உடல் கட்டமைப்பும் காண்போரை திகைக்கச் செய்யும். கடுமையான உடற்பயிற்சி மூலம் தனது உடலை தானே செதுக்கிய Manikandan Mister Chennai, Mister Tamil Nadu, Mister India போன்ற பட்டங்களை வாரி சுருட்டி கொண்டு தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார். தனது அக்காள் கணவர் போன்று தானும் ஜிம் மாஸ்டர் ஆக வேண்டும் என்ற ஆசையை சிறு வயதிலேயே வளர்த்து கொண்டார். தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்பது போல கடும் உடற்பயிற்சிகளை மேற்கொண்டு இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தார். தற்போது 41 வயதான மணிகண்டன் தான் வசிக்கும் பகுதியில் உடற்பயிற்சி கூடத்தை தொடங்கி எதிர்கால மணிகண்டன்களை உருவாக்கி வந்தார். இந்நிலையில்தான் ஒரு பிரியாணி கடை திறப்பு விழாவில் பங்கேற்ற மணிகண்டன் பின்னர் நள்ளிரவில் வீடு திரும்பியுள்ளார். அதிகாலை வயிற்று வலியால் அவதிப்பட்டு வாந்தி எடுத்த நிலையில் மீஞ்சூர் அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. அதன் பின்னர் உடனடியாக சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட அவர் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டும் உயிரிழந்தார். இத்தனை சிறுவயதில் மணிகண்டன் உயிரிழந்திருப்பது பலரையும் திகைப்படையச் செய்துள்ளது. சில வருடங்களுக்கு முன்பு ஆணழகன் போட்டிக்காக தயாராகும் போது நண்பர்கள் ஊக்கமருந்து ஊசி போடச் சொல்லி அளவுக்கு அதிகமாக செலுத்தியதாக மணிகண்டனின் தாயார் கூறியுள்ளார். அப்போது மேடையிலேயே மயங்கி விழுந்த மணிகண்டன் அதன் பின்னர் உடல்நிலை சீராக இருந்தாலும் மீண்டும் போட்டியில் கலந்து கொள்ள முடியாமல் போனது. முன்னதாக தன் மூத்த மகனை பறிகொடுத்தவர் தற்போது இரண்டாவது மகனையும் பறிகொடுத்து விட்டேனே என வேதனையுடன் கூறியுள்ளார்.
இந்த ஊரில் ஹாஸ்பிட்டல் தான் சரியில்லையே. அந்த ஹாஸ்பிட்டலில் மருந்து மாத்திரை என் பிள்ளைக்கு இருந்துருந்துச்சானாக்கா என் பிள்ளைய காப்பாற்றிருக்கலாமே. எந்த ஹாஸ்பிட்டல்லையும் ஒழுங்காக பதிலும் சொல்லலை, இந்த பார்க்குறேன்னு சொல்லலை. தூக்கு தூக்கு தூக்குன்னு தான் சொல்கிறாங்களே கண்டா பார்க்கறதுக்கு எதுவும் கிடையாது. இந்த சுகருக்கு எடுக்கிறதுக்கு எந்த மிஷினும் எங்களாண்ட கிடையாது. தூக்கு தூக்குன்னு தான் சொல்கிறாங்க. அது இருந்துச்சுன்னா என் பிள்ளைங்க காப்பாற்றிருக்கலாம்.
அதே நேரம் உயிரிழந்த மணிகண்டனுக்கு சர்க்கரை வியாதி இருந்ததாகவும் சம்பவத்தன்று அவருக்கு சுகர் 600 அளவுக்கு உயர்ந்து விட்டதாகவும் உடனடியாக சிகிச்சை கிடைக்காததால் உயிரிழந்து விட்டதாகவும் அவரது தாயார் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மருத்துவர்கள் குறிப்பிடும் போது சில உடற்பயிற்சியாளர்கள் உடலை முறுக்கேறியவாறு காட்டும் நோக்கத்தில் ஸ்டெராய்டு மருந்துகளை ஊசி மூலம் செலுத்திக் கொள்கிறார்கள் என்றும் இதனால் சிறுநீரக பாதிப்பு, இரத்த அழுத்தம், நீண்டகால உடல் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது என்று கூறுகின்றனர். எனவே இத்தகைய மருந்துகளை பயன்படுத்தும் அனைவரும் அவ்வப்போது மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்வது அவசியம் என்றும் வலியுறுத்துகின்றனர். மணிகண்டன் போன்று உடற்கட்டமைப்பில் சாதனை படைத்தவர்கள் இளமையில் உயிரிழப்பது உடற்பயிற்சி உலகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது. அவரது மரணம் பாடி பில்டிங் செய்யும் இளைஞர்களுக்கு எச்சரிக்கையாகவும் பார்க்கப்படுகிறது. மேலும் அவரது மரணம் குறித்து தீவிர விசாரணையும் நடத்தப்பட்டு வருகிறது.